இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு என்கிறார் திருவள்ளுவர். அதற்கேற்ப சிக்கல் நிறைந்ததாக இருந்த வரி நடைமுறையை எளிமைப்படுத்தும் விதத்தில் ஜிஎஸ்டி எனப்படும் சரக்கு சேவை வரியை கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி மத்திய அரசு நடைமுறைப்படுத்தியது. எட்டு வருடங்களை நிறைவு செய்துள்ள ஜிஎஸ்டி நடைமுறை வணிகர்களிடம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. சேலத்தை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் ஜிஎஸ்டி ஆணையரகத்தின் கீழ் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல், ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டத்தின் ஒரு பகுதியில் ஜிஎஸ்டி வரி விதிப்பு பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் சேலம் உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் ஜிஎஸ்டி வரி வருவாய் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. சேலம் மண்டல ஜிஎஸ்டி ஆணையரகத்தின் வரி வருவாய் மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது கோடியிலிருந்து நான்காயிரத்தி முன்னூற்றி அறுபது கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளதாக கூறுகிறார் சேலம் மண்டல ஜிஎஸ்டி ஆணையர் சித்லிங்கப்பா தெலி.
We have around seventy-six thousand taxpayers, and our tax collections are uh, for the year twenty-three twenty-four, it was three thousand nine hundred seventy crores. That rose almost twenty-one point six two percent over the previous, uh, year's tax collection, when the national average was seventeen, eleven point seven percent and state average was sixteen percent. This is a very remarkable growth in the tax collection in this commissionerate. In the year twenty-four twenty-five, our tax collection rose to four thousand three hundred sixty crores, that is again a ten percent growth. And in the previous two months, we have collected eight hundred thirty-two crores, that is sixteen percent growth on the previous period of this, uh, previous, uh, financial year.
நடப்பு நிதியாண்டில் இரண்டு மாதத்திலேயே ஜிஎஸ்டி வரி வருவாய் எட்நூத்தி முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் வசூலாகி உள்ளது. சிறப்பு சோதனைகள் வாயிலாக போலியான கணக்குகள் அடையாளம் காணப்பட்டு அவை தடை செய்யப்பட்டுள்ளன. மேலும் வணிகர்களின் நலன் காக்கும் வகையில் உதவி மையமும் சேலம் மண்டல ஜிஎஸ்டி ஆணையரகத்தில் செயல்பட்டு வருகிறது.
Here we have, uh, introduced a Suvidha Kendra, which helps in, uh, uh, which helps the taxpayers in taking registrations or resolving their issues. It also takes biometric, uh, credentials of the taxpayers. That helps, uh, the department in turn in, uh, curbing the, uh, fake, uh, registrations.
Salem மண்டலத்தில் ஜிஎஸ்டி வரி வருவாய் நடப்பாண்டில் பத்து சதவீதம் அதிகரித்திருப்பது வணிக வளர்ச்சியை காட்டுவதாக அமைந்துள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.